Hello everyone, welcome to level 2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் mk stalin இன்று சந்திப்பு. தமிழக திட்டங்களுக்கான நிதியை விடுவிக்குமாறு முதலமைச்சர் mk stalin வலியுறுத்த முடிவு. திருப்பூர் தாராபுரம் அருகே அரசு பேருந்து திடீர் தீப்பிடித்து எரிந்த பரபரப்பு. ஓட்டுநர் உடனடியாக பேருந்தை நிறுத்தி பொதுமக்களை கீழே இறக்கியதால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே முன்னாள் இராணுவர் வீட்டில் 100 சவரன் தங்க நகைகள் கொள்ளை. பணம் மற்றும் வெள்ளிப் பொருட்களையும் அள்ளிச் சென்ற கொள்ளையர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வலைத்தளங்களில் வெளியானது வதந்தி என்று உண்மைக்கு மாறான செய்திகளை நம்ப வேண்டாம் எனவும் TamilNadu மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. சர்க்கரை மற்றும் எத்தனால் விலையை உயர்த்த மத்திய அரசு பரிசீலனை. மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தகவல். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக KR Sriram இன்று பதவியேற்பு. தமிழக ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையிலிருந்து பிற மாவட்டங்களுக்கு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். காலாண்டு தேர்வு மற்றும் வார விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்களுக்காக இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. காரைக்கால் சித்த மருத்துவ கட்டிடம் இடிந்து விழுவதால் மருத்துவர்கள் நோயாளிகள் அச்சம். அசம்பாவிதங்கள் நிகழும் முன் சித்த மருத்துவமனையை வேறொரு இடத்திற்கு மாற்ற கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டத்தில் மர்ம நபர்களால் திமுக நிர்வாகி வெட்டி கொலை. தொழில் போட்டி காரணமாக கொலை நடந்ததாக தகவல். மயிலாடுதுறையில் அமைச்சர் உதயநிதி பங்கேற்ற கூட்டத்தில் வாழைத்தார்கள் வெட்டி எடுத்துச் சென்ற மக்கள். கூட்டத்திற்கு ஆட்களை சேர்த்த திமுக நிர்வாகிகள் பணம் குறைவாக கொடுத்ததாக மக்கள் புலம்பல். புதுச்சேரியில் கடந்த 9 மாதங்களில் இணையவழி மோசடி தொடர்பாக 3712 புகார்கள், 35 கோடி மோசடி செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது 9 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி காவல்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரியில் 2019ஆம் ஆண்டு கட்டப்பட்டு தரமின்றி உள்ள கட்டிடத்தை கட்டிய ஒப்பந்ததாரரை கருப்பு பட்டியலில் வைக்க TamilNadu சட்டமன்ற உறுதிக்குழு பரிந்துரை செய்துள்ளது. உலகளாவிய ஊழலுக்கு எதிராக வழிகாட்டுதல் குழுவில் இந்தியா உறுப்பினராக தேர்வு. பலகட்ட வாக்கெடுப்புக்கு பிறகு இந்தியா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் செஞ்சிக்கோட்டையில் யுனெஸ்கோ குழுவினர் இன்று நேரில் ஆய்வு. செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க நடவடிக்கை. சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மையங்களில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் விவசாயியிடம் 4000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாகி அதிகாரி கைது. நாமக்கல்லில் லஞ்சம் வாங்கிய கொண்டலாம்பட்டி ஊராட்சி செயலாளர் கையும் களவுமாக கைது. தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் அருகே 2 போலி டாக்டர்கள் கைது. மருத்துவம் படிக்காமல் சிகிச்சை அளித்ததாக சிறையில் அடைப்பு. சென்னை பல்கலைக்கழக தொலைதூர கல்வி செமஸ்டர் தேர்வுக்கான மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் இன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலுக்கு புதிது என்பதால் கங்கனா ரணாவத்துக்கு அரசியல் புரிய நாளாகும் என மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் கருத்து.
பிரிட்டனில் உள்ள 19 முக்கிய ரயில் நிலையங்களில் சைபர் தாக்குதல். வைஃபை சேவையை முடக்கிய சைபர் தாக்குதல் தொடர்பாக ஒருவர் கைது. இந்தியா வங்காளதேசம் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று கான்பூரில் தொடக்கம். இரண்டாவது டெஸ்டிலும் வென்று தொடரை கைப்பற்ற இந்திய அணி தீவிரம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 56,480க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 3 ரூபாய் உயர்ந்து 101 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.